பிரிவினை சபைக்கு சென்ற ஒரு குடும்பத்தை அருள் தந்தை சென்று சந்திக்கிறார். அவரிடம் கேட்கிறார்கள், எதற்காக நீங்கள் ஆலயத்தில் திருப்பலிக்கெல்லாம் வருவதில்லை? அவர்கள் மூன்று காரணத்தை முன்வைக்கிறார்கள். ஒன்று, கோவில் வருகின்ற பெரும் கூட்டம், அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் தங்களுடைய செல்போனை வைத்துக் கொண்டுதான் கோவிலிலே அமர்ந்திருக்கிறார்கள், போன் பயன்படுத்துகிறார்கள். இதை பார்த்தால் எங்களுக்கு ஜெபிக்கவே மனம் வரவில்லை. இரண்டாவதாக, அவர்கள் ஒருவர் மற்றோடு பேசிக்கொண்டே நிற்கிறார்கள். கோவிலில் ஒரு பக்தியாக இருப்பதே கிடையாது, ஒருவர் மற்றோடு பேசுவதுதான் பெரும் வேலையாக கொண்டிருக்கிறார்கள் என்று இரண்டாவது குற்றச்சாட்டு. மூன்றாவதாக, பெரும் பெரும் நகைகளையும் அழகான உடைகளையும் உடுத்தி கொண்டு வந்து தங்களுடைய ஆடம்பரங்களை மட்டுமே ஆலயத்தில் காட்டுகிறார்கள். எனவே இந்த மூன்று காரியங்களுக்காக நான் கத்தோலிக்க திருச்சபையுடைய ஆலயத்தில் வருவதில்லை என்று அந்த குடும்பத்தினர் சொல்கிறார்கள். அருள் தந்தை சொன்னார், சரி பரவாயில்லை, நாளை ஒரு நாள் மட்டும் நீங்கள் கோவிலுக்கு வாருங்கள். நான் செய்கிற ஒரே ஒரு செயலை நீங்கள் செய்தால் மட்டும் போதும், அதன் பிறகு நீங்கள் வேறு சபைகளுக்கு செல்லலாம் என்று கூறுகிறார். அவர்களும் அடுத்த நாள் ஆலயத்தில் வருகிறார்கள். இதே போன்று மறையுறையினுடைய முன்பாக பெரும் கூட்டம், நிறைய மக்கள் ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அருள் தந்தை அந்த நபரை அழைத்து அவருடைய கையில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணீரை கொடுக்கிறார். அது வடியும் நிலையில் மேல் பக்கம் வரை நிற்கிறது. அருள் தந்தை சொல்கிறார், இந்த தண்ணீர் கீழே சிந்தாமல் இந்த கோவிலை நீங்கள் ஒரு முறை சுற்றி வந்தால் போதும் என்று சொல்கிறார். அவர் தன்னுடைய கையில் அந்த டம்ளரை, அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஆலயத்தை சுற்றி நடக்கிறார். ஆலயத்தினுடைய சோறு ஓரமாக நடந்து அப்படி கோவிலை சுற்றி வருகிறார். அவர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், தண்ணீர் சிந்தக்கூடாது என. எனவே மிக கவனமாக தன்னுடைய கரங்களை மிக பவ்யமாக வைத்து இந்த ஆலயத்தை சுற்றி வந்து அருள் தந்தையிடம் கடைசியாக கொடுக்கிறார். அருள் தந்தை தண்ணீரை பெற்ற பிறகு மூன்று கேள்வியை கேட்கிறார். இந்த தண்ணீர் எவ்வளவு சிந்தாமல் நீங்கள் கவனத்தோடு நடந்து வந்தீர்கள், நல்லது. மூன்று கேள்வி. நீங்கள் இவ்வாறு நடந்து செல்கிற வேளையில் இந்த கோவிலில் யாரெல்லாம் செல்போன் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் என அருள் தந்தை கேட்டார். அந்த நபர் சொன்னார், நான் அதை கவனிக்கவில்லை, என்னுடைய கவனம் தண்ணீரின் மீது, அது சிந்தக்கூடாது என இருந்தது. இரண்டாவது கேள்வி, இந்த கோவிலில் யாரெல்லாம் பேசிக்கொண்டு நின்றார்கள் நீங்கள் நடக்கிற வேளையில்? வாய்ப்பே இல்லை, அதை நான் பார்க்கவில்லை. சரி, பரவாயில்லை, நீங்கள் நடந்துதானே சென்றீர்கள், யாரெல்லாம் நிறைய நகை அணிந்திருந்தார்கள், பகட்டான உடை அணிந்திருந்தார்கள், பார்க்க முடிந்ததா என கேட்டார். அந்த மனிதர் சொன்னார், கண்டிப்பாக என் கவனம் முழுவதுமே இந்த தண்ணீரின் மீதும் இந்த தண்ணீர் சிந்தக்கூடாது என்ற எண்ணத்தோடு தான் சென்றேன்.
அருள் தந்தை சொன்னார், கோவிலில் வந்த நீங்கள் கடவுளை மட்டும் பார்த்தால் ஆலயத்தில் யார் பேசிக் கொண்டிருந்தார்கள், யார் விளையாடி கொண்டிருந்தார்கள், யார் செல்போன் பயன்படுத்தினார்கள் என்ற எண்ணம் வராது. உங்களுடைய சிந்தனை கடவுளுடைய பாதத்தில் திருப்பினீர்கள் என்று சொன்னால் அந்த ஆண்டவர் உங்களுக்கான வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பார். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் பரவ விட்டுவிட்டு, உங்களுடைய எண்ணங்களை வெளியே அலைய விட்டுவிட்டு ஆண்டவரின் ஆலயத்திலே அமர்ந்திருந்தால் அந்த சிந்தனை ஜெபமாக மாறாது. கிறிஸ்துவ அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை தேடி வந்த எல்லோரும் குணப்படுத்தப்பட்டார்கள் என்பதுதான் நற்செய்தியினுடைய வாசகம். எப்படி எல்லோரும் குணமடைந்தார்கள்? எல்லோரும் தேடியது இயேசு என்ற அந்த மாபெரும் ஆண்டவருடைய வல்லமை மட்டும்தான். எல்லோருடைய எண்ணமும் நான் இன்று கடந்து வந்தது இயேசுவை காண வேண்டுமே என்ற ஆவல். எல்லோருடைய எண்ணமும் இன்று நான் இயேசுவின் வழியாக நல்லதை பெற்றுக்கொள்வேன் என்ற சிந்தனை. எல்லோருடைய எண்ணமும் நான் இயேசுடைய உடையை தொட்டால் நான் நலமடைவேன். எண்ணம் முழுவதுமே ஆண்டவரை நோக்கி இருந்தது என்று சொன்னால் அவருடைய அருள் நம்மை தேடி வரும். எனவே ஆண்டவரை நோக்கி பயணிப்போம், அவர் நம்மை நோக்கி பயணிப்பார். ஆமேன்.